வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். Welcome to Dvst family. நம்ம இந்த இன்றைக்கி சேனல் பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு நியூ புது வீடியோ, ஓகேங்களா? எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, அலை வந்து அந்த கரையை கொஞ்சிட்டு கொஞ்சிட்டு போகிற ஒரு அந்த அலை சத்தமும் அப்படியே கடல் ஓட்டு கடல் கடற்கரையை ஒட்டியே இருக்கிற பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு ஆலயம் வழிபாடு, சுப்பிரமணிய சுவாமி முருகர், ஓகேங்களா? முருகர் கோயில் தான் போக போகிறோம். எங்கன்னு கெஸ் பண்ணுங்கள், கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் தாங்க போக போகிறோம் மக்களே. இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் தான் போகிறோம், ஓகேங்களா? சென்னையிலேருந்து கிள கிளம்பி திங்கக்கிழமை நைட்டு கிளம்புறேன். செவ்வாய்க்கிழமை மார்னிங் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. விடிய காலையில் கோயிலை போய் பார்க்க போகிறேன். என்னோட நீங்களும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நல்லாயிருக்கும் இந்த கண்டென்ட்டு, செம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அந்த ஆலயத்துக்கு போ போக முடியாதவங்க, திருச்செந்தூர் போக முடியாதவங்க இந்த வீடியோ மூலிமா பார்க்குது ரியல் ரியலிஸ்டிக்காக இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஷார்ட் அண்ட் ஷூட்டாக போட்டிருக்கேன், ரொம்ப மொக்கையாக இருக்காது, வள வள கொல கொலன்னு இருக்காது, ஷார்ட்டாக போகும். ஓகே மக்களே, ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. கண்டிப்பாக இனிமேல் போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா லீவு கிடைக்கல வேலையை, ஸோ அதனால் போட முடியல என்னால். இனிமேல் கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எனக்கு ரொம்ப ஒரு பொண்ணான ஒரு இது. நீங்கள் சப்போர்ட் பண்ண மேலே மேலும் தான் நான் வந்துட்டு இன்னும் நல்லா வீடியோ போடணும், ட்ராவல் பண்ண முடியும் நல்லா, ஓகேங்களா? ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், அச்சீவ் பண்ணுறோம், ஓகேங்களா மக்களே? வாங்க, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு என்ஜாயான ஒரு சூப்பரான நேச்சுரலான இயற்கையாக, அதே மாதிரி நம்மளுக்கு நம்ம வீட்லேயும் சரி நம்மளுக்கும் சரி எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கடவுளை அந்த ஆறுபடை முருகனை வேண்டிக்கின்னு முருகர் கோயிலுக்கு போகலாம் வாங்க, ஓகேங்களா? என்னோட நீங்களும் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக இனிமேல் மிஸ் பண்ணாமல் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன், ஓகேங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு எழுநூறு பேர் இருக்காங்க, எழுநூற்றம்பது. கூடிய சீக்கிரத்தில் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து நான் இன்னும் எனக்கு நல்லா ஒரு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு இன்கம் ஒன்று வந்துச்சுனாக்க வந்துட்டு நிறைய இடம் இருக்குது, ஃபால்ஸ் போக வேண்டியது இருக்குது, நம்ம ஏரியா சுற்றியே இருக்குது, நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நிறைய ஃபால்ஸ் போக வேண்டியது இருக்குது, நிறைய மக்களுக்கு தெரியாது. ஸோ அதை காட்டணும், ஓகேங்களா? ட்ராவல்ஸ் பண்ணணுன்னாக்கா மணி வேணும், மணி ஏர்ன் பண்ணணுன்னாக்கா நல்லா வீடியோஸ் போடணும். அந்த வீடியோ போட்டு நீங்கள் பார்க்கணும், நீங்கள் லைக் பண்ணணும், மக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், ஓகேங்களா கைஸ்? வாங்க, மிஸ் பண்ணாமல் ஃபன்னாக இருக்கும் இந்த வீடியோ, என்ஜாய் பண்ணுங்கள்.
வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Thank you மக்களே. ஹலோ மக்களே, என்னடா போஸ்ட் கொடுக்குறான்னு பார்க்குறீங்களா? திருச்செந்தூர் முருகன் கோயில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சும்மா ஷார்ட்டாக காட்டுறேன், எல்லோரும் பாருங்கள். டைம் இருந்தால் வந்து ஆலய தரிசனம் வழிபடுங்க, சாமியை பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? கடல் ஓர மாவட்டமாக இருக்குது, கடல் கிட்டே இருக்குது, கடல் கரை கிட்டேவே இருக்குது. ஓகேங்களா? இதுதான் கோபுரம். உள்ள இது வந்து பேக் சைடு அன்னதானம் போகிற வழி. இது ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. ஷூ ஷூ பேக்கு இதெல்லாம் வந்துட்டு செப்பல்ஸ் எல்லாம் வந்து விட்டுருக்கலாம், நம்ம ஃப்ரீ தான். பாருங்கள், என்னடா திடீர்னு வந்துச்சுன்னு பார்த்தேன். சரி, நான் சரி போயிடலாம்னு தோணுச்சு கோயிலுக்கு. திருச்செந்தூர் போய் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. சரி, அதுதான் நம்மளும் போன மாதிரி இருக்கும், நம்ம மக்கள் உங்களுக்கும் காட்டின மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, இது ரெஸ்ட் ரூமு. இது அன்னதானம் நடக்கிற இடம். டிசேபிள் பீப்புள் இருக்காங்க இல்லையா, மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு, முதியோருங்க இருக்காங்க இல்லையா, சீனியர் சிட்டிசன் அவங்களுக்கு. நார்மல் பீப்புள்ஸுக்கு வந்துட்டு லெஃப்ட் சைடில் இருக்குது திருச்செந்தூர் முருகன் கோவில். இது திருவடி சரணம். இது நம்ம நூறுரூவா டோக்கன் ஐநூறுரூவா டோக்கன் போகிற வழி. இது தரிசனம் போகிறதுக்கு. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? சரி, ஒர்க் பண்ணிட்டே இருந்தேன். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு யூடியூப்பில். ஸோ அதனால தான் நம்ம டிவிஎஸ் ஃபேமிலிக்கு டிவிஎஸ்டி ஃபேமிலிக்கு வந்துட்டு எல்லா மக்களும் பார்க்குறோம். மயில் இங்கேருந்து எங்கடா மயில் போயிடுச்சு? மக்களே, மயில் காணாம போயிடுச்சு. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளதையும் உங்களுக்கு போடலாமே நம்ம சேனலில். இன்னும் டீட்டெயிலாக போடணும். ஏன்னா உள்ளே அலோவ் பண்ணல கேமராலாம். ஸோ அதனால தான் நான் ஷார்ட்டாக வெளியே மட்டும் வரைக்கும் காட்டுறேன். ஓகேங்களா? இப்படியே பார்த்து கொள்ளுங்கள். என்னடா மக்களை வாருங்கள், குளிக்க போகலாமா? இது எப்படியாடா? எங்கடா? இதுதான் மெயின் சன்னதி. இது அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோயில் அன்னப்பிரசாத மண்டபம். அது அன்னப்பிரசாதம் போடுறது இடம். மயில் இந்த இந்த கோயில் வந்தீங்கன்னா வந்துட்டோம். திருச்செந்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மயில் பார்க்காம இருக்க மாட்டீங்க. நாங்கள் பார்த்தோம், கண்டிப்பாக இருக்கும் மயில் இங்கே இந்த கோயிலில். இதுதான் மூலவர் இருக்கிற இடம், முருகப்பெருமாள் எம்பெருமாள். ஜாலியாக போனீங்கன்னா வந்துட்டு, நான் போனது வந்துட்டு மண்டே டைம் போனேன். மண்டே கிளம்புனேன். செவ்வாய்க்கிழமை காலையில் அங்கே போய் நான் க தரிசனம் பார்த்தேன். கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. நல்லா ஜாலியாக கடலில் குளிச்சுட்டு, அப்புறம் அந்த தீர்த்தம் இருக்கு இல்லைங்களா, என்ன பேர் சொல்லுவாங்களே, அந்த புண்ணிய நதி, அதில் கொஞ்சம் குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக அன்னப்பிரசாதம் சாப்பிட்டு கிளம்பி வந்தேன். ஸோ அந்த வீடியோ கிளிப் தான் இது உங்களுக்கு நீங்கள் பார்க்க பார்க்குறது.
நல்லா ம மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே, ஜாலியாக இருக்கலாம். அந்த கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா வந்துட்டு கடல்லேருந்து குளிச்சு குளிக்கிறீங்க இல்லையா, வெளியே வர்றதுக்கு மனசு இருக்காது உங்களுக்கு. பாருங்கள், அதிசயம்னா அதிசயம் தான் இதுதான் இந்த கோவில் தான். கடல் கிட்டேவே இருக்குது, ஆனால் கோவிலுக்கு ஒன்றும் ஆகலை. எத்தனை சீற்றம் வந்திருக்கு, கடல் அரிப்பு மண் அரிப்புன்னு சொல்லிட்டு. பாருங்க, நாழிக்கிணறு வாயில் அப்படின்னாக்கா பீச்சில் குளிச்சுட்டு அந்த பீச் தண்ணியில் இந்த நாழிக்கிணறு இருக்கு இல்லையா, நாழிக்கிணறு, இது பியூர் வாட்டர், இது டேங்கில் தான் வரும். அதையும் வீடியோ கிளிப் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த நாழிக்கிணற்றில் வந்துட்டு குளிச்சுட்டு சாமியை பார்க்கணும். நான் பண்ண ஒரு பாவம் தோஷம் எல்லாம் கொஞ்சம் கழியும். ஸோ இதுதான் இந்த கோவிலோட சிறப்பம்சம். இதை ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பாக இந்த கோவில் வந்தீங்கன்னா மக்கள். இது மெயின் என்ட்ரன்ஸ். இது நான் மாற்றுத்திறனாளி நான். ஸோ அதனால் நான் எனக்கு வந்து இந்த வழியாக போயிட்டேன். இதை ஜூம் பண்ணி காட்டுறேன் இல்லைங்களா, கந்த சஷ்டி ஹவுஸ்னு சொல்லிட்டு இது போட்டிருக்கு இல்லைங்களா, அந்த வழியாக தான் போயிட்டேன். எனக்கு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகலை. இந்த நாழி கிணற்றை மட்டும் மிக்ஸ் பண்ணுறாதீங்க. பீச்சில் குளிச்சுட்டு நாழி கிணற்றில் வந்துட்டு நீராட வேண்டும் பக்தர்கள் அனைவரும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம நினச்சது நல்லாயிருக்கும் கண்டிப்பாகவே. முருகனை நீங்கள் வேண்டுங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. முடிஞ்சால் காசு இருந்தால் ஃபேமிலியாக போயிட்டு வாங்க. திருச்செந்தூர், பழனி, மருதமலை, குன் குன்றத்தூர், அப்புறம் திருத்தணி, சிறுவாபுரி, ஸோ அந்த மாதிரி போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். மன அமைதி கிடைக்கும். கஷ்டம் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம அதை சமாளிக்கலாம். பாருங்கள், பீச்சு பாருங்கள். இங்கே தான் வந்துட்டு இது நடக்கும். நம்ம சூரரை சம்ஹாரம் பண்ணுவார் இல்லையா, சூர சம்ஹாரம், அதை தான் இங்கே நடக்கும். அந்த டைம்லாம் போனீங்கன்னா செம க்ரௌடாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க, பத்திரமா சேஃப்டியாக. பீச்சில் மட்டும் நல்லா குளிக்கலாங்க, டைம் போகிறதே தெரியாது உங்களுக்கு. செம்ம ஃபன்னாக இருக்கும். நான் இந்த வழியாக தான் என்ட்ரி ஆகினேன் மாற்றுத்திறனாளின்றதுனால. இன்னும் குளிக்கல, சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பசங்க குளிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நெக்ஸ்ட் நான் குளிக்கணும். ஸோ அதுக்காக தான் சும்மா அப்படியே எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ. பார்த்து மகிழுங்கள் மக்களே. நல்லா இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்கு வந்துட்டு இன்னும் நல்லா ஒரு கா வீடியோ ரொம்ப கிளியரன்ஸாக நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு புது புது பிளேஸாக போய் போட முடியும் வீடியோ. இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு எட்நூறு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு இரநூறு, ஒரு ஆயிரத்தி இரநூறு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னும் நான் மேற்கொண்டு நிறைய வீடியோ போடுற இருக்கேன். நம்ம ஏரியா பக்கத்துலேயே வந்துட்டு நிறைய இருக்குது பாருங்கள். இந்த கோவிலில் சிறப்பம்சமே இதுதான். கடலோர மாவட்டம். முருகர் வந்துட்டு இங்கே தான் நீங்கள் கடலுக்கிட்ட பார்க்கலாம். நிறைய இடத்துல மலையில் மலை மேலே இருக்க மாட்டாங்க, ஒரு சில இடத்துல மலை மேலே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், கீழேயே இருக்காங்க. ப்ளஸ் கடற்கரை ஒட்டி செம்மையாக தான் அலை வந்து அடிக்கிற மக்கள் பார்த்து இங்கே குளிக்கும் போது உஷாராக குளிங்க. ஏன்னா கீழே வந்து பாறைங்கள்லாம் இருக்குது, சின்ன சின்ன பாறைங்கள்லாம் இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து லைட்டாக அந்த கால் கால் லைட்டாக ஆக்கி ஆனாங்க, லைட்டாக ரத்தம் வந்துச்சு. உஷாராக குளிங்க, ஓகேங்களா? எனக்கு ஒரு நாள் நான் பொறுமையாக தான் குளித்தேன். அலை வரும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. சேஃப்டியாக குளிச்சுட்டு சேஃப்டியாக சாமியை பாருங்கள், ஓகேங்களா? ஃபேமிலியாக வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலியில் நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் சூப்பராக வருது.
எப்படி இல்லை இந்த சைடு பேக் சைடு.
ஓகே மக்கள், மியூசிக் போகிறேன், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு கியூ. இந்த நாழி கிணற்றில் வந்து குளி குளிக்கிறதுக்கு இந்த பீச் பக்கத்துலேயே பீச்சில் குளிச்சுட்டு இந்த நாழி கிணற்றில் வந்துட்டு குளிக்கணும். இதுதான் புண்ணிய புண்ணிய நீர்னு சொல்கிறாங்க. டேங்க்கில் தான் வச்சுருக்காங்க இப்போதைக்கு. அதுவும் கேன்லேயும் பிடிச்சிட்டு போகலாம். இந்த கிணறு தான் அது நாழி கிணறு. நாழி கிணறு பீச்சில் குளிச்சுட்டு நெக்ஸ்ட் இங்கே குளிச்சுட்டா நம்ம பண்ண பாவம் புண்ணியம் புண்ணியமாக வரும் நமக்கு, ஓகேங்களா? இதெல்லாம் வந்துட்டு குவார்ட்டர்ஸுங்க. மொட்டை அடிக்கிற இடம் நாழி கிணற்றுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மண்டபம் இதுதான் நம்ம மொட்டை அடிக்கிறதுக்கு டோக்கன் வாங்கிட்டு எங்கே சொல்கிறாங்கன்னா போய் உட்காரணும். நல்லா பெருசாக கட்டிருக்காங்க மக்கள். இப்போது திருச்செந்தூரில் நல்லா ஃபேமஸாக கட்டிருக்காங்க. நிறைய பில்டிங்ஸ்லாம் கட்டிருக்காங்க. குவார்ட்டர்ஸு, ரூம்ஸு, ரூம்ஸ்லாம் நிறைய இருக்குது. பாருங்கள், உள்ளே மொட்டை அடிக்கிற இடம். பக்கத்துலேயே வந்துட்டு கேர்ள்ஸு குளிக்கிற இடம் இருக்குது, ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ் மக்களே. விடுதி, அதான் ஹாஸ்டல், அதான் ரூம் ரூம் ரூம்ஸ் இருக்குது. எல்லா லிஸ்ட்டும் அங்கேயே இருக்குது மக்களே. ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம்.
வந்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ரூம் எடுத்து தங்கிட்டு ரிலாக்ஸாக ஃப்ரீயாக பார்த்துட்டு போகலாம். சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு போகலாம். உங்களுக்கு அன்ன பிரசாதம் காலையிலேருந்தே இருக்குது உங்களுக்கு, காலையில் மதியம் எல்லாமே. இது பஸ் ஸ்டாண்டு, இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இது ஒரே ஒரு பஸ் தான் வரும், மாறி மாறி வந்துகிட்ருக்கும் இந்த டவுன் பஸ்ஸு. இதுதான் என்ட்ரன்ஸு. பஸ் ஸ்டாண்டில் பஸ்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு, கோவில் உள்ளே போகிறதுக்கு. ரைட் சைடில் மொட்டை அடிக்கிற இடம், அப்படியே குளிக்கிற இடம் இருக்குது. அப்படியே லெஃப்ட் சைடில் இந்த பெரிய பில்டிங் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் ரூம்ஸு, டீலக்ஸ் ரூம்ஸு. ஸோ இதெல்லாம் seven bed, nine bed, so அந்த மாதிரி செக்கிங், செக் அவுட்டு. அது இது உள்ள விநாயகர் கோயில் போகிற வழி. இது ஒரு பேக்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறதுனா இந்த இடத்துல எங்கன்னா கொடுத்துக்கலாம் நம்ம. இப்போதைக்கு கவர்மெண்ட்டில் அந்த பர பராமரிப்பு நடந்துகிட்ருக்கு, பேக் செக்கிறது. ஸோ அதனால் இது விநாயகர் கோயில் பக்கத்துலேயே இருக்குது பேக் வைக்கிற இடம். நீங்கள் வச்சுட்டு ஒருத்தருக்கு நூறுரூபா நினைக்கிறேன் ஒரு பேக்கு குளிச்சிக்கலாம் டுவெல் ஹவர்ஸு. இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்டு, கோயில் போகிறோம் இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்ஸ் இதெல்லாம் தெரு வீதிகள். எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு இடம் இருக்குது. நம்ம என்னென்ன வேணுமோ வீட்டுக்கு எல்லாமே வாங்கிக்கலாம் இங்கே. பஞ்சாமிரதம், வீட்டு அலங்கார பொருட்கள், வீட்டு சாமி மாட்டு சாமி படம் மாட்டுறதுக்கு, ஸோ அந்த மாதிரி தின்பண்டம் நம்ம வாங்கிட்டு போக. இது அலங்கார பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் இதெல்லாம். நல்லா பீச்சில் என்ஜாய் பண்ணிட்டு செமையாக ஃபன் பண்ணிட்டு போகலாம். ஓகே மக்கள், சரவண பவா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. இது திருநெல்வேலி. இது இது வந்துட்டு இது அல்வா, இருட்டுக்கடை அல்வா போய் வாங்கினது.